ஒரு ரைட்ல போய்ட்டு ஒரு ப்ளூ இருக்காரு. ஜோசப் ஆஃப் பண்ணிட்டேன்னா எல்லாரும் பிளாக்.
வணக்கம் எல்லாரும். ஆக்சுவலாக எனக்கு தமிழ் நல்லா வராது, பட் நான் ட்ரை பண்ணுறேன். ரொம்ப நன்றி Mahesh uncle for having me on your film and Ashraf uncle for letting me sing for your film. Of course அப்பா. Um, முழு படம், like, it's awesome. I watched it. It's incredible. The whole cast, crew, super சூப்பராக பண்ணீங்க and I'm so excited for you to all watch it. Thank you to Arun Anna as well for having me on the soundtrack. Um, it's an awesome song. இது ஒரு சூப்பர் படமாக இருக்க போது. ப்ளீஸ் எல்லாரும் சப்போர்ட் பண்ணுங்க. And I loved singing the song. Uh, it's a beautiful love melody song um, that I sang with Arun Anna. So yeah, I'll sing a couple of lines. என் வெள்ளை மலையே, புது வெள்ளை மலையே, நீ செல்லும் இடமே நான் வருவேனே. உன் அருகினிலே விழியசைவினிலே விரல் கையிலே நான் படர்வேனே. ஓகே, கொஞ்சமா, but I hope you enjoy it. ரொம்ப நன்றி எல்லாரும். Thank you so much. Thank you.
நன்றி. அடுத்ததாக நாயகி ஷில்பா மஞ்சுநாத் அவர்கள்.
ஹலோ, எல்லாருக்கும் வணக்கம். ஸோ எவ்ரி டைம் நான் இங்கே வந்து நிற்கும்போது every time I get scared. So today நான் அதே யோசிச்சுட்டு இருந்தேன் எதுக்குன்னு. So I think it's firstly first of all I want to say thank you to all of you, to the media, press எல்லாருக்குமே. And secondly I want to thank the industry. எனக்கு வாய்ப்பு கொடுத்ததுக்கு இந்த மண்ணுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. I have to say that because initially when I came to the industry, Tamil தெரியாது, ஆக்டிங் வராது, அண்ட் வேறு ஒரு நாட்டிலேருந்து வந்திருக்கேன். பட் எதுவுமே கண்டுக்காம இங்கே மட்டும்தான் அதை சப்போர்ட் பண்ணுறாங்க and how do I say, டேலண்ட்டை வந்துட்டு என்ஹான்ஸ் பண்ணுறாங்க. So I am very grateful. எனக்கு இங்கே காளி அண்ட் இஸ்பேட் ராஜா இதயராணி, சிங்கம், சிங்கப்பெண்ணே அந்த மாதிரி ஒரு படத்து எனக்கு கிடைச்சிருக்கு. அந்த மாதிரி இந்த படம் கூட. So definitely you will love my character and நிறைய ஃபிலிம்ஸ் பண்ணும்போது um, வேறு வேறு கேரக்டர்ஸ் பண்ணணும்னு எனக்கு ரொம்ப ஆசை. ஸோ அந்த மாதிரி இந்த படத்தில் கூட நான் ஒரு ஜேர்னலிஸ்டாக ப்ளே பண்ணியிருக்கேன். So firstly thank you Ashraf for believing in me, and படம் ரொம்ப நல்லா வந்திருக்கு. And I want to welcome Mahesh to the industry, to a beautiful industry. So as an actor and a producer. So August first இந்த த்ரில்லர் மூவி ரிலீஸ் ஆகிட்டுருக்கு. எல்லாரும் பாருங்கள், என்ஜாய் பண்ணுங்கள் அண்ட் சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you so much.
Thanks Shilpa. இங்கே சென்னையின் தமிழ்நாடு மக்களுக்கு எப்பவுமே இந்த உடுப்பி ஹோட்டல் ரொம்ப பிடிக்கும். உடுப்பி ஹோட்டல் கொண்டாடுவாங்க. அது மாதிரி நீங்கள் உடுப்பிலேருந்து வந்திருக்கீங்க, உங்களையும் கொண்டாடுவாங்க. அடுத்ததாக.
ஆஹ் இந்த படத்தில் வந்து நான் நடித்தா கரெக்டாக இருக்கும் அப்படின்னு டிசைட் பண்ண அஷ்ரஃபுக்கு என்னோட நன்றி தெரிவிச்சுக்கிறேன். அவரோட ஷார்ட் ஃபிலிம் பார்த்தேன். பார்க்கும்போதே ஒரு கான்ஃபிடன்ஸ் இருந்தது. ஓகே, இந்த ஆள் கரெக்டாக படம் மேக் பண்ணுவார், குவாலிட்டியாக எடுப்பார் அப்படின்ற ஒரு நம்பிக்கை இருந்தது. ஆஹ் அதே மாதிரி சொன்ன சொன்ன நம்பர் ஆஃப் டேஸில் கரெக்டாக ஷூட்டிங் முடிச்சு கொடுத்தாரு. ஸோ ரொம்ப நாளைக்கு அப்புறம் ஒரு இன்டென்ஸான ஒரு க்ரைம் த்ரில்லர் படம் பண்ணியிருக்கோம். அதெல்லாம் ஒரு ஃபேமிலியாக பண்ணியிருக்கோம். ஸோ நடித்தவங்க அத்தனை பேருக்கும் என்னோட நன்றி. தம்பி ராமையா சார், ஷில்பா, அப்புறம் அனிகா, எல்லாருக்குமே என்னோட நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். ஆஹ் ஆகஸ்ட் ஒன்றாந்தேதி படம் தேட்டரில் ரிலீஸ் ஆகுது. எல்லாம் ஃபேமிலியோட போய் பாருங்கள், எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். Thank you.
நடிகனாக ஆகணும்னு. டீச்சர் கேட்டாங்க, யார் எல்லாரும் என்னவா ஆக போகிறீங்கன்னு. நான் நடிகன் ஆகணும்னு சொன்னேன். டீச்சர் பக்கத்தில் வந்து உக்காந்துக்கிட்டாங்க. அந்த மாதிரிலாம் ஆசைப்படாதப்பா, நடக்காது, படி, இன்ஜினியர் ஆயிரு அப்படின்னாங்க. சரி டீச்சர், அந்த ஆசையினியோட விட்டுறேன்னு விட்டுட்டேன். ஓகே, நான் வந்து பெரிய கமல்ஹாசனோட ஃபேன். வயசு பதினொன்றா இருக்கும்போது அபூர்வ சகோதரர்கள் வெளியானுச்சு. அப்போ வந்து எல்லாம் அந்த கேசட்டில் தானே படம் வரும். அப்போ என்ன ஆகும்னா, பக்கத்து வீட்டில் கேசட் வரும், அடுத்த நாள் திருப்பி கொடுத்துடணும். அவங்க படத்தை பார்த்துட்டு கொடுப்பாங்க, நீங்கள் பார்த்துருங்கன்னு. பரீட்சை டைம் ப்ரொஜெக்ட் இருந்துச்சு. ஃப்ரெண்டு வீட்டில் ப்ரொஜெக்ட் செஞ்சுக்கிட்டு இருந்தேன். அம்மா அடிக்கிறாங்க, அங்கே ஃபோன் அடிக்கிறாங்க, அபூர்வ அபூர்வ சகோதரர்கள் கேசட் வந்துருச்சு, படம் பார்க்க போறியான்ட்டு. நான் உடனே வரேன்னு. ஆனால் ப்ரொஜெக்ட் செஞ்சுட்டு உட்காந்துருக்கேன். ஃப்ரெண்ட்ஸை சொன்னேன், நானே முடிச்சிட்றேன், நான் வீட்டுக்கு போகணும், ஒரு ஒரு ஏர்ஜென்ட் மேட்டர் இருக்குது அப்படின்ட்டு போய் சொல்லிவிட்டு, அந்த அவ்வளோ பெரிய ஒரு ப்ரொஜெக்ட் காற்றுல பறந்துடும், அதில் ஜாமான்லாம் ஒட்டி வச்சுருக்கோம். அதை வந்து அனுமான் மலையை தூக்கிட்டு போன மாதிரி இப்படி தூக்கிக்கிட்டு வீட்டுக்கு ஓடுறேன் கமல்ஹாசன் படம் பார்க்குறதுக்கு. பதினோரு வயசில் போய் அபூர்வ சகோதரர்கள் படத்தை பார்த்தேன். ஸோ டீச்சர் வேணான்னு சொன்னால் கூட எங்கேயோ அந்த ஆசை ஒட்டிக்கிச்சு. அங்கேருந்து கட் பண்ணால் படம் பா படம் பார்க்குறது, அப்புறம் கல்யாணம் ஆகிடுச்சு, பிள்ளைங்க இருக்குது, ரெண்டு பிள்ளைங்க இருக்குது. இப்படியே போயிட்டு கோவிட் வந்துச்சு. கோவிட் வரும்போது எல்லோரும் நெட்ஃப்ளிக்ஸ், ப்ரைம், அமேசான் எல்லாம் பார்க்க ஆரம்பித்தோம். பார்த்துக்கிட்டே இருக்கும்போது எல்லோரும் எல்லா படமும் பார்க்க ஆரம்பிச்சிட்டாங்க.
என்ன சிங்கப்பூரில் வந்து என்ன ஒரு ஸ்பெஷல்னா, அந்த டாப் டென் படம் போடுவாங்க. ஸோ சீனர்கள் பார்ப்பாங்க, மலாய்க்காரங்க பார்ப்பாங்க. ஆனால் தமிழ் படம் மட்டும் எப்பவுமே டாப் ஒன் டாப் டூவில் இருக்கும். எல்லாருக்குமே தமிழ் படம் பார்க்க ஆசை. என்ன கொரியன்ஸ் படம் பார்ப்பாங்க, தமிழ் படம் ரொம்ப பார்ப்பாங்க. ஜப்பனீஸ் ரொம்ப தமிழ் படம் பார்ப்பாங்க. ஸோ எனக்கு தெரிஞ்சு போச்சு மார்க்கெட் திறந்து போச்சுன்ட்டுன்னு. அப்புறம் பார்த்தேன், சிங்கப்பூரில் வந்து நான் தான் வந்து சிங்கப்பூரில் நாற்பத்தி ஆறு வயசில் வந்து oldest physique body building champion. முப்பத்தி ஒம்பது வயசில் ஆரம்பித்தேன். ஸோ ஒரு நாற்பத்தி ஆறு வயசு வரைக்கும் ட்ரைனிங் பண்ணி நேஷ்னல் டைட்டில் தூக்கினேன். அப்புறம் யோசிச்சுட்டு இருந்தேன், அடுத்தது இந்த உடம்பை எங்கே போய் என்ன ஸ்டேஜில் வைக்கலான்ட்டுன்னு. சரி, எனக்கு வில்லன்னா ரொம்ப ஆசை. ஏன்னா ஒரு படத்துக்கு வந்து வில்லன் தான் வந்து என்னை கேட்டால் ஸ்பைன் வந்து ஒரு ஒரு முதுகு எலும்பு போல். ஏன்னா நான் வந்து பேட்மேன் படம் ரொம்ப ஆசை. பேட்மேன் படம் ரொம்ப ஆசை. ஏன்னா வில்லன்களுக்காக Joker, Riddler, Penguin, I mean villain தான் ஒரு படத்துக்கு வந்து கொண்டு போக முடியும், ரைட்? இன்றைக்கி வரைக்கும் நான் கில்லி வந்து திருப்பி திருப்பி பார்ப்பேன். எனக்கு விஜய் சார் ரொம்ப பிடிக்கும். ஆனால் அந்த படத்தை திருப்பி திருப்பி பார்க்குறது பிரகாஷ் ராஜ் சாருக்காக, ரைட்? எனக்கு வந்து துப்பாக்கி படம் ரொம்ப பிடிக்கும், ஏன்னா அந்த ஹிந்தி வில்லனுக்காக, ரைட்? இப்போ தனி ஒருவன் படம் திருப்பி திருப்பி பார்க்குறது வந்து அரவிந்த் சாமி சாருக்காக தான். ஸோ எனக்கு வந்து வில்லன் ஸ்ட்ராங்காக இருந்தால் படம் நிற்கும்னு எனக்கு தெரியும். ஸோ அதனால் நான் வந்து ரொம்ப கிளியர், வில்லனுக்காக தான் நான் உள்ளே வரேன் அப்படின்னு நான் வந்து. ஆனால் எனக்கு இங்கே வர்றதுக்கு வழி தெரியாது. இந்த இண்டஸ்ட்ரிக்குள்ளே வர்றது அவர் சுலபம் கிடையாது இல்லையா? ரெண்டு வருஷம் ஹோம்ஒர்க் செய்ய ஆரம்பித்தேன். எத்தனை டிபார்ட்மெண்ட் இருக்குது. ஏன்னா அந்த டைமில் வந்து கோவிட் டைமில் எல்லா ஆக்டர்ஸும் ஆக்ட்ரஸும் இன்டர்வியூ கொடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க ஜூமில். எல்லாமே யூடியூப்பில் பார்த்தா இன்டர்வியூவாகவே கொடுத்துட்டு இருந்தாங்க. எல்லாத்தையும் கேட்டு கேட்டு நோட்ஸ் எடுத்துக்க எடுக்க ஆரம்பித்தேன் ரெண்டு வருஷம். இந்த இண்டஸ்ட்ரி எப்படி ஃபங்க்ஷன் பண்ணுது, எத்தனை டிபார்ட்மெண்ட் இருக்குது, யார் யாருக்கு என்னென்ன வேலைன்னு ஃபுல்லாக நோட்ஸ் எடுத்துகிட்டு ஒரு வருஷம் தேடினேன். அப்போ தான் அஷ்ரஃப் சார் வந்தார். ஓகே, அதுக்கு நடுவில் நிறைய பேர் ஏமாத்துறதுக்கு வந்தாங்க. சார் படம் நம்ம ஒரு கோடியில் எடுத்துடலாம் சார், ஒன்றரை கோடியில் எடுத்துடலாம் சார், நீங்கள் ஒரு கோடி போடுங்க, உங்களுக்கு ஃபிஃப்டி பர்சன்ட் ஷேர் சார், படம் ஹிட் ஆயிரும் சார்னு எல்லாரும் வருஷம் கட்டிட்டு வந்தாங்க ஏமாத்துறதுக்கு. அவங்க எல்லாரையும் இப்படி தேடி தேடி பொறுக்கி போட்டு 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 கடைசியில் அஷ்ரஃப் கிட்ட வந்து சேர்ந்தேன். அங்கேருந்து படம் எடுத்து ரெண்டு வருஷம் நிறைய கஷ்டங்களுக்கு நடுவில் செஞ்சோம். நான் ஏன்னா எனக்கு வந்து சிங்கப்பூரில் வந்து பிஸ்னஸ் இருக்குது, ரெண்டு பிள்ளைங்க இருக்காங்க, சேல்ஸ் இருக்குது, ஒரு ஃபுட்பால் அகாடமி நடத்துகிறேன், கோச்சிங் கம்பெனி நடத்துகிறேன், நான் வந்து ஒரு ஆத்தர், நான் வந்து ஒரு இன்டர்நேஷ்னல் ஸ்பீக்கர், வெளியூருக்கெலாம் போய் பேசிட்டு வருவேன். இந்த கேப்புக்கு நடுவில் அந்த பேஷனை செஞ்சு எனக்கு வந்து ரொம்ப சிம்பிள். படம் வந்து ஒரு நார்மல் படம் எடுத்தாலே வந்து அஞ்சு கோடி ஆகும் சார், ஆறு கோடி ஆகும் சார் சொல்லுவாங்க. நான் சொன்னேன் அதெல்லாம் இல்லை, நல்லா கரெக்டாக பிளான் பண்ணால் வந்து அதை பாதியில் கூட இப்போ நல்ல படம் எடுக்கலாம். எனக்கு நல்ல படம் கொடுக்கணும். ஏன்னா நம்மளாம் அவ்வளோ கஷ்டப்பட்டு தனி வீட்டுக்கு போனால் நமக்கு வந்து என்டர்டெயின்மெண்ட்டே படம் தான். ஸோ எனக்கு வந்து நல்ல படம் கொடுக்கணும். நம்ம ப்ரொடக்ஷன், நான் ப்ரொடக்ஷன் கம்பெனி ஆரம்பித்தது எங்களோட தாத்தாவோட பேரில். எனக்கு வந்து படம் நல்ல படம் கொடுக்கணும். இந்த படத்தில் கூட நான் ரொம்ப கிளியர், என் ப்ரொடக்ஷன் கம்பெனியில் ரெண்டு விஷயம் ஒன்று நடக்கணும்.
ஆபாச காட்சிகள் இருக்கக்கூடாது. லேடிஸ்க்கு ரெஸ்பெக்ட் கொடுத்து தான் எடுக்கணும். தேவை.
இவர் பல மேடையை பார்த்தவர், அதனால் சர்வ சர்னு பேசிட்டு போய் நிற்கிறாரு. நான் அங்கிருந்து பதறிட்டே இருக்கிறேன், ஐயோ அடுத்தது எப்போ ஒரு ஆடு வந்துருச்சு. ஓகே, என்னோடய பேர் வந்து அனீஷ் அஷ்ரஃப். நான் இயக்குனர் ஏஆர் முருகதாஸ் சார்ட்ட மற்றும் வந்து முகவரி படம் விசட் துரை சார்ட்ட வந்துட்டு உதவி இயக்குனராக ஒர்க் பண்ணியிருக்கிறேன். இது என்னுடைய செகண்ட் மூவின்னு சொல்லலாம். தமிழில் இது ஃபஸ்ட் மூவி. இயக்குனர் மிஸ்கின் சாருடைய ராட்சசி படம், அதை பிசாசு படத்தை கன்னடத்தில் வந்து ராட்சசின்னு நான் வந்து ரீமேக் பண்ணியிருந்தேன். பட் இது கன்னடத்தில், இங்கே வந்து தமிழில் வந்துட்டு இதுதான் என்னுடைய முதல் படம். ஸோ அதை தான் என்னுடைய முதல் பக்கம், சென்னை ஃபைல்ஸ் முதல் பக்கம், எனக்கு முதல் பக்கம். என்னுடைய தயாரிப்பாளர் மகேஸ்வரன் தேவதாஸ் அவருக்கும் வந்துட்டு இது முத முதல் பக்கம்தான். நான் வந்து நம்மளுடைய இயக்குனர் சங்கத்தினுடைய ஒரு உறுப்பினராக இருக்கிறதுனால இங்கே என்ன படம் மோஸ்ட்லி இங்கே ஏதாவது வந்து ப்ரெஸ் மீட்டில் வந்து ஷோ போட்டாலோ எது போட்டாலோ மோஸ்ட்லி இங்கே நான் வந்திருக்கிறேன். வந்து அந்த இடத்துல உட்காருவேன். அங்கேருந்து பார்க்கும்போது இங்கே ஒரு பத்து பேர் தான் தெரிவாங்க, அப்போ ஈஸியாக தெரியும். ஆனால் இங்கேருந்து பார்க்கும்போது நூறு பேர் தெரியுறாங்க. ஓ, ஒவ்வொருத்தர் பேசும்போது தயங்கிட்டு இருந்தது, பயந்துட்டு இருந்தது இதுதானாங்கிறது இப்போ தெரியுது. இது ஒரு முக்கியமான மேடை. இந்த மேடைக்கு வந்து ஆசைப்படாத உதவி இயக்குநர்கள் யாருமே இருக்க முடியாது. அந்த மேடை கிடைக்கும் பொழுது அதனுடைய சந்தோஷம் வேற ஒன்று அப்படிங்கிறத நான் இந்த நேரத்தில் இந்த நிமிஷத்தில் உணர்ந்து சொல்கிறேன். இங்கே உதவி இயக்குநர்களாகவும் இணை இயக்குநர்களாகவும் இருந்து படம் பண்ணணும்னு ஆசைப்படுற எல்லாருக்குமே இந்த வாய்ப்பு வந்து சீக்கிரம் அமையணும்னு இறைவனை வேண்டிக்கிறேன். ஒரு இயக்குனருக்கான கொஞ்சம் அதிகப்படியான ஒரு டைம் எடுத்துக்கலாம்னு நினைக்கிறேன்.